ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா tnpsc குரூப் ஃபோருக்கான நியூ சிலபஸில் யூனிட் நாலு அப்படிங்கிற பகுதியில் உள்ள மனித உரிமை சாசனம் அப்படிங்கிற தலைப்பை நம்ம பார்க்க போகிறோம். இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கில் பல இடங்களில் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இன்டர்நெட்லேயும் சில தகவல் இருக்குது. எல்லாத்தையுமே கம்பைன் பண்ணி நம்ம ஷார்ட் நோட்ஸாக ரெடி பண்ணியிருக்கோம். அதுதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல மனித உரிமைனா என்னங்கிற ஒரு அறிமுகத்தை பார்த்துடலாம். எல்லா மனுஷனுக்கும் எல்லாமே கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் மனித உரிமை. ஆனால் ஆதி காலத்தில் அது இருந்துதான்னு கேட்டால் இல்லை. பிற்காலத்தில் தான் மனித உரிமை அப்படிங்கிற கான்செப்டே உருவாக ஆரம்பிச்சது. மனித உரிமையை பற்றி உலகத்தில் யார் தான் ஃபஸ்ட்டு பேசியிருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்து பார்க்கும்போது நமக்கு முதல்ல கிடைக்கிற ஒரு எவிடன்ஸ்னு பார்த்தீங்கன்னா சைரஸ் சிலிண்டர் அப்படிங்கிறது தான் கிடைக்கிது. இது எங்கே இருக்குது அப்படின்னா பாபிலோனியா பகுதியில் இருக்குது. இது வந்து கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஐநூற்றி முப்பத்தி ஒன்பதுலேயே உருவாக்கப்பட்டது. யார் உருவாக்கியிருக்காங்கன்னா பாரசீகத்துடைய முதல் மன்னர் மகா சைரஸ் அப்படிங்கிறவர் தான் உருவாக்கியிருக்காரு. இது எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு சிலிண்டர், அதாவது உருளை மாதிரி இருக்குது, களிமண்ணால் செய்யப்பட்டிருக்கு. அதுக்கு மேலே மனித உரிமைகளை பற்றி எழுதியிருக்காங்க. சரி, எப்படி எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கியூனிஃபார்ம் அப்படிங்கிற எழுத்து முறை எழுதியிருக்காங்க. அக்காடிய மொழியில் இருக்குது. இது என்ன சொல்லுதுன்னா, அதாவது இந்த மன்னர்கிட்ட வேலை பார்த்த எல்லா அடிமைகளும் விடுவிக்கப்படுறாங்க, அவங்க சுதந்திரமாக இருக்கலாம் அப்படிங்கிறது தான் அந்த சாசனம். இது பார்த்தீங்கன்னா பிற்காலத்தில் உலக மனித உரிமை பிரகடனத்தை ஐநா சபை வெளியிட்டாங்க. அதில் இருக்கிற முதல் நாலு விதிக்கு சமமாக இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு அந்த காலத்திலேயே சிந்தித்து அந்த அரசர் எழுதி வச்சிருக்காருன்னு பாருங்களேன். ஸோ இதுதான் நமக்கு முன்னாடி இருக்கிற ஃபஸ்ட் எவிடன்ஸு. அதற்கு அடுத்தது அப்படியே கொஞ்சம் பின்னோக்கி வந்தோம்னா ஆயிரத்தி இரநூத்தி பதினைந்தில் மகாசாசனம் அப்படிங்கிறது இங்கிலாந்தில் வெளியிடப்படுது. மகாசாசனம்னு சொல்கிறாங்க. இது யார் வெளியிட்டாங்கன்னா மன்னர் ஜான் அப்படிங்கிறவர் வெளியிட்டார். என்னப்பா இது அப்படின்னு கேட்டிங்கன்னா எழுதப்பட்ட முதல் மனித உரிமை ஆவணம். அதுக்கு முன்னாடி இருந்தது எல்லாமே பார்த்திங்கன்னா வாய்மொழியாகத்தான் இருந்தது. ஆனால் இந்த ஜான் அப்படிங்கிற மன்னர் மட்டும்தான் மனித உரிமையை பற்றி ப்ராப்பராக எழுதி கொடுத்துருக்காரு. இதை தான் மகாசாசனம் சொல்கிறாங்க. இது எங்கே இருக்குன்னா இங்கிலாந்தில் இருக்குது. ஆயிரத்தி இரநூத்தி பதினைந்தில் எழுதப்பட்டது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்துலேயே ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டில் உரிமை மனு அப்படிங்கிற ஒரு புத்தக தொகுப்பை உருவாக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் நிறைய மனித உரிமை சம்மந்தப்பட்ட ஆவணங்கள் இருக்கும் இல்லையா, அதை எல்லாத்தையுமே தொகுத்து அதை ஒரு புத்தகமாக மாற்றுறாங்க. இதுதான் மனித உரிமை தொகுப்பு. ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டில் இங்கிலாந்தில் உருவாக்கப்படுது. அதற்கு பிறகு ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தொம்போதில் ஹேபியஸ் கார்பஸ் அப்படிங்கிற சட்டமானது இங்கிலாந்தில் கொண்டு வரப்படுது. நீங்கள் இதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது ஆட்கொணர்வு நீதி பேராணை சட்டம்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வந்ததே இங்கிலாந்து தான். ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தொம்போதில் கொண்டு வந்தாங்க.
அதுக்கு பின்னாடி அப்படியே வந்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தொம்போதில் பிரெஞ்சு புரட்சி நடக்குது. அந்த புரட்சியுடைய முடிவில் மன்னராட்சியை தூக்கி எறிஞ்சிட்டு அங்கே மக்களாட்சி உருவாகுது. அங்கே தான் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் போன்ற கோட்பாடுகள் உருவாகுது. இதை கூட எடுத்து இந்த மூன்றையும் எடுத்து நம்முடைய இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் நம்ம வச்சுருக்கோம். ஸோ இந்த கருத்துக்கள் எல்லாமே அங்கே தான் உருவாச்சு. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படிங்கிற கான்செப்டும் பிரெஞ்சு நாட்டில் தான் உருவாச்சு. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தொம்போதில் பிரெஞ்சு புரட்சி நடந்தது, அப்போ தான் உருவாகியிருக்கு. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் அமெரிக்க அரசியலமைப்பு சட்டம் எழுதப்படுது. இதுவும் உலகத்தில் இருக்கிற மிக பழமையான ஒரு அரசியலமைப்பு சட்டம். அந்த சட்டத்தில் குடிமக்களின் உரிமைகளை பற்றி பேசியிருக்காங்க. ஸோ இதுவும் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அப்படியே பின்னோக்கி வந்தோம்னா இன்னும் பல நாடுகளில் வந்து மனித உரிமை மீறல்கள் நடந்துக்கிட்டு தான் இருந்தது. அதில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு நாடுனா தென்னாப்பிரிக்கா. தென்னாப்பிரிக்காவில் இருந்தது இன ஒதுக்கீட்டு கொள்கை. இன ஒதுக்கீட்டு கொள்கைனா கருப்பு நிறத்தவர்களுக்கு உரிமையே கிடையாது, சில உரிமைகள் மட்டும்தான் இருந்தது. அதுவே அங்கே இருக்கிற வெள்ளை நிறத்தவர்களுக்கு எல்லா உரிமையும் இருந்தது. இதான் நிற ஒதுக்கீட்டு கொள்கை. இந்த நிற ஒதுக்கீட்டு கொள்கைக்கு காந்தியும் உட்பட்டிருக்காரு. காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவுக்கு போனார் இல்லைங்களா? அப்போ அவர் ஒரு முறை ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு ஜூன் ஏழாம் தேதி ரயிலில் பயணம் பண்ணிகிட்டு இருக்காரு. பீட்டர் மாரிஸ்பர்க் அப்படிங்கிற இடத்துக்கிட்ட அவர் பயணம் பண்ணிகிட்டு இருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரயில் நிலையம். அவர் ஆக்சுவலாக போயிட்டுருக்கிற இடம் வந்து பிரிட்டோரியாங்கிற இடத்துக்கு போயிட்டுருக்காரு. ஆனால் எந்த ஸ்டேஷன் பாருங்கள், பீட்டர் மாரிஸ்பர்க்குங்கிற ஒரு ஸ்டேஷனு. இந்த இடத்துல வந்த உடனே காந்தியடிகளை கீழே இறக்கி விட்டுறாங்க. ஏன் இறக்கி வர்றாங்கன்னா, அந்த நாட்டில், தென்னாப்பிரிக்கா நாட்டில் கருப்பு கலராக இருக்கிறவங்க மூன்றாம் வகுப்பு ரயில் பெட்டியில் தான் போகணும், முதல் வகுப்பு பெட்டியில் போகக்கூடாது அப்படிங்கிறது அங்கே இருக்கிற சட்டம். காந்தியடிகள் என்ன பண்ணிகிட்டு இருக்காரு, முதல் வகுப்பு பெட்டியில் போயிட்டுருக்காரு. அதனால் அவரை கீழே இறக்கி விட்டுறாங்க. இதனால் காந்தியடிகளும் அங்கே போராட்டம் நடத்துகிறாரு. பிறகு அவர் இந்தியாவுக்கு வந்துடுறாரு. இந்தியாவுக்கு வந்த பிறகு அங்கே இருந்த புகழ்பெற்ற தலைவராக இருந்த நெல்சன் மண்டேலா என்பவர் இருபத்தி ஏழு ஆண்டுகள் போராட்டம் நடத்துகிறார். அவரை கைது பண்ணி ஜெயிலில் அடைச்சிட்றாங்க. ஜெயிலுக்குள்ளேயே இருந்து இருபத்தி ஏழு ஆண்டுகள் போராட்டம் பண்ணியிருக்காரு. கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தான் அவரையும் விடுதலை பண்ணியிருக்காங்க. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் தான் முதல் பல இனங்கள் கொண்ட பொது தேர்தல் நடந்திருக்கு. எல்லாருமே ஓட்டு போட்டு நெல்சன் மண்டேலாவை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ இப்படி தென்னாப்பிரிக்காவில் இன ஒதுக்கீட்டு கொள்கை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு மனித உரிமை மீறலும் இருந்திருக்கு. நம்ம இந்தியாவுக்கு அடுத்து நம்ம வருவோம். இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் கராச்சியில் இந்திய தேசிய காங்கிரஸுடைய வருடாந்திர மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டுக்கு யார் தலைமை வகிக்கிறாங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல். அந்த மாநாட்டில் அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள் இதை பற்றிய தீர்மானம் கொண்டு வரப்படுது. அதன் அடிப்படையில் தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலையும் அடிப்படை உரிமையை வச்சுருக்காங்க, அடிப்படை கடமையும் வச்சுருக்காங்க. இதுக்கெல்லாம் மூல காரணம் என்னங்க? கராச்சி மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் நடந்தது. அதுக்கு தலைமை யாருன்னு பார்த்துக்கோங்க, சர்தார் வல்லபாய் பட்டேல்.
அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஐநா சபை உருவாகுது. உலகத்துடைய மிகப்பெரிய சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்தில் அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி உருவாக்கப்படுது. அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதியை ஐநா சபை தினம்னு ஒவ்வொரு வருஷமும் நம்ம கொண்டாடிட்டு வந்துட்டுருக்கோம். சரி, ஐநா சபையும் உருவாக்கப்பட்டுருச்சு. அவங்க என்ன பண்ணுறாங்க? மனித உரிமைனா என்ன, அதை பற்றி ஆராய அவங்க முயற்சி பண்ணுறாங்க. அவங்க ஒரு குழு அமைக்கிறாங்க. மனித உரிமைனா என்ன, மனித உரிமையை பாதுகாக்க என்ன பண்ணலாம், அதை பற்றி நீங்கள் ஒரு ஐடியா கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணுறாங்க. அதுக்கு மனித உரிமை ஆணையம்னு பேர். அந்த டீமுக்கு லீடர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எலினார் ரூஸ்வெல்ட் அப்படிங்கிறவங்க தான் லீடர். இவங்க யாருன்னா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அமெரிக்க அதிபராக இருந்த பிராங்க்லின் டி ரூஸ்வெல்ட் அப்படிங்கிறவருடைய மனைவி தான் எலினார் ரூஸ்வெல்ட்டு. இவங்களை வந்து தலைவராக போடுறாங்க. இவங்களுடைய டீம் பல்வேறு ஆராய்ச்சிக்கு பிறகு மனித உரிமை பற்றிய ஒரு தொகுப்பை உருவாக்குறாங்க. அந்த தொகுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் டிசம்பர் பத்தாம் தேதி அறிவிக்கப்படுது. இதுதான் மனித உரிமை, இதை எல்லா நாடுகளும் ஃபாலோ பண்ணணும், மனித உரிமையை மீறக்கூடாது அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு டிசம்பர் பத்தாம் தேதி அறிவிக்கிறாங்க. எங்கே அறிவித்தாங்க? பிரான்ஸுடைய தலைநகர் பாரிஸில் அறிவிக்கிறாங்க. அந்த தீர்மானத்தை எல்லா நாடுகளையும் ஏற்றுக்குது. ஏற்றுக்கொண்ட பொதுச்சபை தீர்மான எண் இரநூத்தி பதினேழு ஏங்க, இந்த நம்பர் படி ஏற்றுக்கிட்டாங்க. அது நடைமுறைக்கும் வந்துருச்சு. அந்த மனித உரிமை தீர்மானத்தை அறிவித்தாங்க இல்லைங்களா டிசம்பர் பத்தாம் தேதி, அதை தான் மனித உரிமை தினம்னு ஒவ்வொரு வருஷமும் நம்ம கொண்டாடுறோம். இதை வந்து டைரெக்டாகவே எக்ஸாமில் கேட்பாங்க. மனித உரிமை தினம் என்று கொண்டாடப்படுகிறதுன்னு கேட்பாங்க, டிசம்பர் பத்து. சரி, இது எப்போ இருந்து கொண்டாடுறாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் சட்டம் கொண்டு வந்தாங்க, அப்போ இருந்து கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் பத்து என்பது மனித உரிமை தினமாக கொண்டாடப்படுது. சரி, அந்த மனித உரிமை பிரகடனத்தில் என்ன இருக்குது, அதை நம்ம அடுத்து பார்க்க போகிறோம். இதை நவீன சர்வதேச மகாசாசனம் அப்படின்னு சொல்கிறாங்க. நவீன சர்வதேச மகாசாசனம் சொல்கிறாங்க. உலகத்திலேயே அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு ஆவணம்னா ஐநாவுடைய மனித உரிமை பிரகடனம் தான். நூற்றி எண்பத்தைந்து நாடுகள் அவங்களுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் இதை சேர்த்து வச்சுருக்காங்க. ஐநூறுக்கும் மேற்பட்ட மொழிகளில் இந்த மனித உரிமை பிரகடனம் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. சரி, இதுக்குள்ளே என்ன இருக்குது? இதில் பார்த்தீங்கன்னா முப்பது சட்டப்பிரிவுகள் இருக்குது. அதை அஞ்சு முதன்மை பிரிவாக பிரிச்சிருக்காங்க. முப்பது சட்டப்பிரிவு, ஐந்து முதன்மை பிரிவுகள். அது என்னென்ன? வாழ்வியல் உரிமைகள், அரசியல் உரிமைகள், தனிநபர் உரிமைகள், பொருளாதார உரிமைகள், கலாச்சார உரிமைகள். இப்படி ஐந்து முதன்மை பிரிவாக பிரிச்சிருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா முப்பது சட்டப்பிரிவுகள் இருக்குது. அடுத்து நம்ம இந்தியாவுக்கு வருவோம். சரி, இந்தியா என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் மனித உரிமை பாதுகாப்பு சட்டம் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை இந்திய கவர்மெண்ட்டு கொண்டு வராங்க. இந்த சட்டத்தின் மூலம் தேசிய மனித உரிமை ஆணையம், மாநில மனித உரிமை ஆணையம் ரெண்டுமே உருவாக்கப்படுது. இதை நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது தேசிய மனித உரிமை ஆணையம்.
இது எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னா இந்த சட்டத்தை அடிப்படையாக வச்சு இந்த சட்டத்தை அடிப்படையாக வச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு அக்டோபர் பன்னெண்டாம் தேதி உருவாக்குறாங்க. அக்டோபர் பன்னெண்டு. சரி, இந்த நிறுவனம் எப்படிப்பட்ட நிறுவனம்? இது ஒரு சுதந்திரமான நிறுவனம், சட்டப்பூர்வ நிறுவனம், அரசியலமைப்பு சாராத நி நிறுவனம். இது முக்கியங்க. அதாவது சுதந்திரமான நிறுவனம்னா யாருடைய கட்டுப்பாட்டிலும் இல்லை, சுதந்திரமாக இயங்கும், சட்டத்தின்படி தான் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அரசியலமைப்பு சாராத அமைப்புன்னா இதை பற்றி அரசியலமைப்பில் சொல்லியிருப்பாங்களான்னு கேட்டால் சொல்லியிருக்க மாட்டாங்க. சொல்லலை, பிற்காலத்தில் இதை இணைச்சாங்க. ஸோ இதுதான் அர்த்தம். இதனுடைய தலைமையிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எங்கே இருக்குது? புதுடில்லியில் இருக்குது. சரி, இதனுடைய வேலை என்ன? இந்தியா முழுக்க மனித உரிமை மீறல் எங்கெங்கே நடக்குதோ அதை விசாரிப்பாங்க. மனித உரிமையை பற்றிய விழிப்புணர்வு உண்டாக்குவாங்க. தேசிய மனித உரிமை ஆணையத்தில் உறுப்பினர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர் இருப்பார், பிற உறுப்பினர்கள், அதாவது குறிப்பிட்டு சொல்ல முடியாது, ஆனால் உறுப்பினர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களை யார் நியமிக்கிறாங்க? குடியரசுத் தலைவர் தான் நியமிப்பார். இவங்களுடைய பதவிக்காலம்னு பார்த்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகள், அஞ்சு வருஷம் அல்லது எழுபது வயது, ரெண்டில் எதுவோ ரெண்டில் ஏதோ ஒன்று முன்னாடி வருது இல்லைங்களா, அதை வச்சு இவங்களுடைய பதவிக்காலம் இருக்கும். தலைவராக யாரை நியமிப்பாங்கன்னா உச்ச நீதிமன்றத்திலிருந்து ஓய்வு பெற்ற நீதிபதி அல்லது இப்போ தற்காலிகமாக இயங்கிட்டு இருக்கிற நீதிபதி, ரெண்டு பேர்த்தில் யாரை வேணால் போடலாம். ஆனால் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் தான் இதில் வந்து தலைவராக இருப்பாங்க. இந்த ஆணையத்துடைய பிரிவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து பிரிவு இருக்குங்க. ஒன்று சட்டப்பிரிவு, புலனாய்வு பிரிவு, ஆராய்ச்சி மற்றும் திட்டப்பிரிவு, பயிற்சி அளித்தல் பிரிவு, நிர்வாக பிரிவு, இப்படி ஐந்து பிரிவு இருக்குது. இதனுடைய தலைவராக இப்போ ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டைச் சேர்ந்த திரு நீதிபதி வி ராமசுப்பிரமணியன் சார் இவரை நியமித்தாங்க. இதில் என்ன ஹைலைட்டான பாயிண்ட் அப்படின்னா தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்ட முதல் தமிழர். ஸோ இதை வந்து கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா முதல் நியமனம், அதனால் கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. திரு வி ராமசுப்பிரமணியன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மாநில மனித உரிமை ஆணையம். இது எப்படி உருவாக்கப்படுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் சட்டம் போட்டாங்க இல்லையா, மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம். அதில் இருக்கிற பிரிவு இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்றாவது பிரிவின்படி மாநில மனித உரிமை ஆணையம் ஏற்படுத்தப்படுது. தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ஏப்ரல் பதினேழாம் தேதி உருவாக்குனாங்க. இதனுடைய உறுப்பினர்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர் இருப்பார், இரண்டு உறுப்பினர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய டியூட்டி என்ன அப்படின்னா இந்த ஆணையமானது உரிமையியல் நீதிமன்றத்துக்கு இணையானது. இது வந்து மாநிலத்துக்குள் நடக்கும் மனித உரிமை மீறல் அது சம்பந்தப்பட்ட வழக்குகளை விசாரிக்கும், பாதிக்கப்பட்டவங்களுக்கு இழப்பீடுகளை வழங்கவும் பரிந்துரை பண்ணும். இந்த ரெண்டு ஆணையமும் மனித உரிமைக்காக இயங்கிட்டு இருக்கு. இந்த ரெண்டு ஆணையம் தான் இருக்கான்னு கேட்டால் கிடையாது, இன்னும் நிறைய வழிமுறைகளும் சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சட்டப்பிரிவு பதினாலு டு பதினேழு வரைக்கும் பார்த்தீங்கன்னா மனித உரிமையை பற்றி தான் பேசுதுங்க. எப்படி பேசுது? சட்டப்பிரிவு பதினாலு, சட்டத்தின் முன் அனைவரும் சமம், எல்லாருமே சமம்தான். சட்டப்பிரிவு பதினைந்து, யாரையும் பாகுபாடு காட்டக்கூடாது.
சட்டப்பிரிவு பதினாறு பொது வேலை வாய்ப்பில் அனைவருக்கும் சம வாய்ப்பு. சட்டப்பிரிவு பதினேழு தீண்டாமை ஒழிப்பு. இப்படி சட்டப்பிரிவில் சொல்லிட்டாங்க, சரிங்களா? அரசியலமைப்பு சட்டத்திலே சொல்லியிருக்காங்க மனித உரிமைனா என்னன்ட்டு. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது குழந்தைகள் உரிமைகள். அதாவது மனித உரிமைக்குள்ளேயே நிறைய டைப் இருக்குது. குழந்தை உரிமை இருக்குது, பெண்கள் உரிமை இருக்குது, முதியோர் உரிமை இருக்குது, தொழிலாளர்கள் உரிமை இருக்குது. இப்படி சொல்லிகிட்டே போகலாம். இதை நம்ம முக்கியமானதை மட்டும் பார்ப்போம், சரிங்களா? இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது குழந்தை உரிமையை நம்ம கவனிக்கணும். குழந்தை உரிமை இதை பற்றி சொல்லும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் ஐநா சபை குழந்தைகள் உரிமைகள் தொடர்பாக ஒரு மாநாட்டை நடத்துது. அந்த மாநாட்டுடைய அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது நவம்பர் இருபதாம் தேதி வெளியிடப்பட்டது, வெளியிடுறாங்க. அந்த அறிக்கையில் பிரிவு ஒன்றில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பதினெட்டு வயதுக்குட்பட்ட அனைவருமே குழந்தைகள் அப்படி சொல்கிறாங்க. பதினெட்டு வயதுக்குட்பட்ட அனைவருமே குழந்தைகள். அதே மாதிரி உலகளாவிய மனித உரிமை பிரகடனம் ஒன்று பார்த்தோம் இல்லைங்களா? அதில் பிரிவு இருபத்தைந்துலேயும் இதையவே சொல்கிறாங்க. பதினெட்டு வயதுக்குட்பட்ட அனைவருமே குழந்தை அப்படி சொல்கிறாங்க. அப்போ ஐநா சபையுடைய கருத்துப்படி பதினெட்டு வயதுக்குள்ளே இருக்கிற எல்லாருமே குழந்தைகள் தான். அதுக்கு அடுத்தது ஒரு முக்கியமான ஆண்டை பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது என்பது சர்வதேச குழந்தைகள் ஆண்டு. அதுவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு என்பது சர்வதேச பெண்கள் ஆண்டு. எழுபத்தெட்டுனா பெண்கள், எழுபத்தொம்போதுனா குழந்தைகள். அதுக்கு அடுத்து அரசியலமைப்பில் வேறு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு இருபத்தி ஒன்று ஏ இருக்குது. இது என்ன சொல்லுது? ஆறு முதல் பதினாலு வயது வரை உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச கல்வி கொடுக்கணும், கட்டாய கல்வியாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுது. சட்டப்பிரிவு இருபத்தி நாலு குழந்தை தொழிலாளர் முறையை தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லுது. சட்டப்பிரிவு முப்பத்தொம்போது எஃப் இது என்ன சொல்லுது? ஆரோக்கியமாக குழந்தைகள் வளர வழிவகை செய்யுது. சட்டப்பிரிவு நாற்பத்தி ஐந்து இது என்ன சொல்லுது? பதினாலு வயது வரை உள்ள அனைவருக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி தரணும் அப்படின்னு சொல்லுது. ஸோ இதையும் நம்ம பார்க்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஒம்பதில் கொண்டு வந்தாங்க. ஆர்டிஇன்னு சொல்லுவாங்க, ரைட் டு எஜுகேஷன் சொல்லுவாங்க. அதே மாதிரி குழந்தை தொழிலாளர் தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் கொண்டு வந்தாங்க. பதினைந்து வயது பூர்த்தி அடையாத யாரையுமே வேலைக்கு அனுப்பக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த குழந்தை தொழிலாளர் தடை சட்டம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தில் வந்து சிறார் நீதி சட்டம் அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க. போதுமான கவனிப்பு இல்லாத குழந்தைய நட்பு ரீதியில் பழகி அவங்கள சீர்திருத்தம் பண்ணுறது தான் இந்த சிறார் நீதி சட்டம் ரெண்டாயிரத்தில் கொண்டு வரப்பட்டது. அப்புறம் பார்த்திங்கன்னா போக்சோ சட்டம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் கொண்டு வந்தாங்க. குழந்தைகளை பாலியல் குற்றங்களிலிருந்து பாதுகாக்கும் சட்டம். இதை வந்து எக்ஸாமில் எப்படி கேட்பாங்கன்னா, போக்சோ என்பதன் விரிவாக்கம் என்ன இப்படியும் கேட்பாங்க. இதுக்கான விரிவாக்கம் என்ன? இந்த protection of children from sexual offence act. இதான் வந்து போக்சோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் கொண்டு வரப்பட்டது. இதில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜூலையில் ஒரு திருத்தம் பண்ணாங்க. என்ன திருத்தம் பண்ணாங்கன்னா, அதாவது பன்னெண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகளை பாலியல் ரீதியாக யாராவது துன்புறுத்துனாங்கன்னா அவங்களுக்கு மரண தண்டனை கூட விதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி திருத்தம் கொண்டு வந்தாங்க. அப்புறம் வேறு என்ன இருக்குது? குழந்தைகளுக்காக டால் ஃப்ரீ நம்பரை அறிவிச்சிருக்காங்க, ஆயிரத்தி தொண்ணூத்தெட்டு. இதை வந்து இப்போ ரீசெண்டாக நடந்த குரூப் ஒன் எக்ஸாமில் கூட கேட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி தொண்ணூத்தெட்டு இந்தியாவுடைய முதல் இருபத்தி நாலு மணி நேர கட்டணம் இல்லாத தொலைபேசி சேவை, காசு கிடையாது, டால் ஃப்ரீ நம்பர் தான், டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அது வந்து இயக்கத்திலேயே இருக்கும். காவலன் செயலி அப்படிங்கிற ஒரு ஆப் இருக்குது. பெண்கள் மற்றும் நெருக்கடியான சூழலில் இருக்கிற எல்லாருமே இந்த ஆப்பை பயன்படுத்திக்கலாம். இது வந்து தமிழ்நாடு காவல்துறையால் வெளியிடப்பட்டிருக்கு. அப்புறம் வேறு என்ன இருக்குது? வேறு வந்து பார்த்திங்கன்னா சர்வதேச நிறுவனம் ஒன்று இருக்குது, பச்பன் பச்சாவ் அந்தோலன், குழந்தையை காப்பாற்று இயக்கம். இது யார் உருவாக்கியிருப்பாங்க? கைலாஸ் சத்யார்த்தி அவர் உருவாக்கியிருப்பார். இந்த அமைப்பு மூலமாக எண்பத்தி ஆறாயிரம் குழந்தைகள் மீட்கப்பட்டிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் எண்பதாயிரம் கிலோமீட்டர் நீளத்துக்கு உலகளாவிய அணிவகுப்பு ஒன்று நடத்தினார். குழந்தைகளை வந்து வேலைக்கு அனுப்பக்கூடாது, அவங்கள படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இதெல்லாமே முக்கியம், சரிங்களா? இந்த கைலாஸ் சத்யார்த்தி இவருக்கு கூட பார்த்திங்கன்னா நோபல் பரிசு கொடுத்தாங்க. எந்த ஆண்டு கொடுத்தாங்க அப்படிங்கிறத நான் உங்ககிட்டயே கொடுத்துட்றேன். கமெண்ட்டில் ஆன்சர் போட்டு விடுங்க பார்க்கலாம். சரி, ஓகே. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பெண்கள் உரிமை. அதாவது மனித உரிமைனா அதில் பெண்கள் உரிமையும் ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு என்பது சர்வதேச பெண்கள் ஆண்டாக அறிவிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் பெண்களுக்கு எதிரான அனைத்து வகை பாகுபாடையும் நீக்கும் மசோதாவை ஐநா சபை வந்து கொண்டு வர்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தைந்தில் நான்காவது உலக மகளிர் மாநாடு நடக்குது. எங்கே நடக்குதுன்னா சீனாவுடைய தலைநகர் பெய்ஜிங்கில் நடக்குது. அந்த மாநாட்டில் பெண்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, மனித உரிமைனாவே பெண் உரிமை தான், பெண் உரிமைனா மனித உரிமை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாநாட்டுடைய முடிவில் அவங்க கொண்டு வந்த இலக்குகளை நடைமுறைப்படுத்துறதுக்காகத்தான் யூனிஃபெம் அப்படிங்கிற ஒரு அமைப்பானது உருவாக்கப்படுது. பிரத்யேகமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் ஒரு அமைப்பு உருவாக்குனாங்க. ஐநாவுடைய ஒரு கிளை அமைப்பு தான் யூனிஃபெம் அப்படிங்கிற அமைப்பு. அடுத்து நம்ம இந்தியாவுக்கு வருவோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய சட்டங்கள் போட்டிருக்காங்க பெண்களுடைய உரிமையை பாதுகாக்கிறதுக்காக. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு விதவை மறுமண சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு தொழிற்சாலை சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று தோட்ட தொழிலாளர் சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு சுரங்க சட்டம், இதுலேயும் வந்து பெண்களை பற்றி பேசியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்து இந்து திருமண சட்டம், இதன் மூலமாக பெண் திருமண வயது இருபத்தி ஒன்று அப்படின்னு மாற்றினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு இந்து வாரிசு சட்டம், பெற்றோருடைய சொத்தில் பெண்களுக்கு பங்கு இருக்குன்னு கொண்டு வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று வரதட்சணை தடை சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று மகப்பேறு நலச்சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது இந்து வாரிசுரிமை சீர்திருத்த சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பெண்களை கேலி செய்வதற்கு எதிரான சட்டம், பெண்களை ஈவ்டீசிங் பண்ணக்கூடாது அந்த சட்டம் தான் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பெண்களை அநாகரிகமாக சித்தரிப்பதற்கு எதிரான சட்டம், ரெண்டாயிரத்தி ஐந்தில் குடும்ப வன்முறை தடை சட்டம், ரெண்டாயிரத்தி ஐந்தில் மத்திய அரசு கூட இந்து வாரிசுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்து பெண்களுக்கு சொத்தில் பங்கு உண்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த சட்டங்கள் எல்லாமே முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் கேட்பாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கேட்பாங்க, சரிங்களா? இந்த சட்டங்களை முடிஞ்ச அளவுக்கு மனப்பாடம் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக கேள்வி வரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது முதியவர்கள்.
முதியவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வயசானவங்களை யாருமே கவனிக்கிறதில்ல. ஸோ அவங்களையும் கவனிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி ஏழில் பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்கள் பராமரிப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தொழிலாளர் உரிமைகள். தொழிலாளர்களுக்காக என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் கொத்தடிமை தொழிலாளர் முறை ஒழிக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் சம ஊதிய சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஆணுக்கும் பெண்ணுக்கும் சம வேலைக்கு சம ஊதியம். அதை பற்றி சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு பார்த்துக்கோங்க, இதை கூட அடிக்கடி கேட்குறாங்க. முப்பத்தி ஒன்பது பி சம வேலைக்கு சம ஊதியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் குழந்தை தொழிலாளர் முறை ஒழிப்பு இதையும் கொண்டு வந்தாங்க. இது எல்லாமே முக்கியமான பாயிண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. இறுதியாக நம்ம ஒருத்தர் சொன்ன கூற்றோடு முடிச்சுக்கலாம். வீடியோக்கு லைக் போட நண்பர்கள் வீடியோக்கு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எப்படி இருந்ததுங்கிற ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. ஜான் எஃப் கென்னடி அமெரிக்காவுடைய முன்னாள் அதிபர், இவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு மனிதனுடைய உரிமை அச்சுறுத்தப்படும் பொழுது ஒவ்வொரு மனிதனின் உரிமையும் குறைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதே மாதிரி நுகர்வோர் பாதுகாப்பு சம்மந்தமாக நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கல அப்படின்னா நான் எந்த ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காம அதையும் பார்த்துருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம், எல்லாத்தையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.